நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவ்வளவு சாதாரணமாக அரசியல் நீங்கள் செய்ய முடியாது. தங்களுடைய அதிகாரத்தை அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அந்த அதிகாரத்தை இழந்து விடாமல் பார்த்துக் கொள்வதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வார். இது சரியானதா, இது சட்டத்திற்கு உட்பட்டதா என்பது குறித்தெல்லாம் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். எனவே அவர்கள் எத்தனையோ வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்குவார், உங்களை இயங்க விடாமல் செய்வார்கள், உங்கள் கட்சியை செயற்பட முடியாதபடிக்கு பல்வேறு சிக்கல்களை கொண்டு வந்து சேர்ப்பார்கள். ஏனென்றால் இவற்றையெல்லாம் ஏற்கனவே எம்ஜிஆர் இந்த மண்ணில் சந்தித்திருக்கிறார். இவையெல்லாம் ஏற்கனவே உங்களுக்காக கிடைத்திருக்கிற பாடங்கள். நீங்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எப்படி எம்ஜிஆர் வெளித்தள்ளப்பட்டார், யாரால் எம்ஜிஆர் கலைஞர் முதலமைச்சரானார்? எம்ஜிஆர் ஆதரவு கரம் நீட்டி இருக்காவிட்டால் கலைஞர் முதலமைச்சரே கிடையாது.